Hello friends, Pandiyan ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம அரசி வந்து ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போது குமார் வந்து வா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லவும், இங்கே பார் நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக அரசியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வெளியே அவங்க, அதாவது நம்ம அரசியோட அப்பா இருக்காங்க. இங்கே குமார் வந்து அவங்கள பார்த்துட்டு, இவரை எப்படியாவது நம்ம வெறுப்பேற்றணும், அவருக்கு ரத்த கொதிப்பே வரணும், அந்த அளவுக்கு கடுப்பாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி அரசி, என் பர்ஸு உள்ளவே இருக்குது, போய் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம அரசியுமே பர்ஸ் கொண்டு வராங்க. இது என் பர்ஸே கிடையாது, மாற்றி மாற்றி கொண்டு வந்திருக்க, அறிவே இல்லை உனக்கு, மக்கு மக்கு சாம்பிராணி, உன்னை ஒழுங்காக வளர்த்துருக்காங்க, ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய தெரியல, லூசு பொண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தலைமலையே நங்கு நங்குன்னு கொட்டுறாங்க. இதை பார்த்த நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போயிடுது. போயிட்டு கேட்கணும்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பேச்சை மீறி போனவ நம்ம எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து வண்டி கீழே தள்ளிட்டு உள்ள கோவமாக போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே நம்ம அரசியுமே உள்ளே போயிடுறாங்க. குமார் இருந்துட்டு, ஏ அரசி என்ன உள்ளே போய் உட்காந்துட்ட, வந்து வேறு எதுவுமே வேலை செய்யணும்னு உனக்கு நினப்பே இல்லையா, வா பசிக்குது எனக்கு சாப்பாடு எடுத்து வை வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசியுமே சாப்பாடு கொண்டு வராங்க. சாம்பார் கொஞ்சமாக ஊற்றுறாங்க. உடனே எங்கள் குமார் இருந்துட்டு, என்ன சாம்பாரை அளந்து ஊற்றுற, என்ன உன் அப்பன் கடையிலேருந்து பருப்பு கொண்டு வரியா, இல்லை கூலி வேலைக்கு போயிட்டு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு கடுமையாக உழைச்சி இந்த வீட்டுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து போடுறியா? இல்லை இல்லை, என் பெரியப்பாவும் என் அப்பாவும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு காசுல தானே இந்த பருப்பு சாம்பாரே செஞ்சுருக்காங்க, அப்புறம் என்ன அளந்து அளந்து ஊற்றிக்கிட்டு இருக்க, அள்ளி ஊற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் உன் அப்பாவுக்கு எங்கே அடித்தா எங்கே சுருக்குன்னு வலிக்கும்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம், உன் அப்பன் வந்து என்கிட்ட தைரியமாக பேசக்கூட முடியலல்ல, உன்னை நான் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அப்போது உன் அப்பனுக்கு சுருன்னு ஏறிச்சு, ஆனால் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல, எப்படியானா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை தண்ணி தெளித்து விட்டுட்டாங்க. ஆமாம், உன் அப்பனுக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியனை பற்றி ரொம்பவே தரக்குறைவாக பேசவும் அரசிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உடனே இங்கே சாம்பாரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம குமார் முகத்திலே, அதாவது தலை மேலே ஃபுல்லாக ஊற்றி விட்டுறாங்க. ஏய் என்னடி பண்ணுற பைத்தியம், கொஞ்சமாவது அறிவு இருக்காடி உனக்கு, குழம்பு எல்லாத்தையுமே மேலே ஊற்றிட்டேடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க, சவுண்டு போடுறாங்க. உடனே நம்ம வடிவு, மாரி, சக்திவேல், முத்துவேலுன்ட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே பாத்தியாண்ணே இந்த பாண்டிய மவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு பார்த்தீங்களாண்ணே, மொத்த சாம்பாரையும் குமார் மேலே ஊற்றி விட்டுட்டா. இவெல்லாம் பொண்ணா? அந்த பாண்டியம்மாவை என்னெல்லாம் அராஜகம் பண்ணுறா, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு கேட்காம சும்மா இருக்கீங்க. டே மவனே என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேட்குறாங்க. அப்பா பாருங்கப்பா சாம்பாரெல்லாம் மேலே கொட்டிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம அரசி இருந்துட்டு அது வந்து தெரியாமல் கொட்டிருச்சு. உடனே சக் முத்துவேலுக்கு பயங்கர கோவம் வருது. என்னம்மா இதெல்லாம் தெரியாமல் இம்புட்டு சாம்பாரையும் கொட்டிக்க முடியுமா? என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம் உன் மனசில் என்னதான் திட்டம்? ஓ எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை எல்லாரையுமே பழி வாங்கலான்னு சொல்லிட்டு உன் அப்பா உன்னை இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சானா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம அரசியோட அப்பாவை பற்றி ரொம்பவே தரக்குறைவாகவும் அசிங்கமாகவும் பேசுகிறாங்க. அரசிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், என் அப்பாவை பற்றியெல்லாம் ஏதாச்சும் பேசுனீங்க அம்புடு தான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன என்னவே எதிர்த்து பேசுகிற? என் வீட்டுக்கு வந்து என்னவே கை நீட்டி எதிர்த்து பேசுறியா? இந்த வீட்டில் உள்ள பொம்பளைங்க எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு உன் அத்தைங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோ. அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படி தான் நீயும் இந்த வீட்டில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, முதல்ல வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு சொல்கிறாங்க. அரசிக்கு பயங்கர அழுகையாக வருது. உடனே அப்பத்தா இருந்துட்டு, டே முத்து என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அவ உனக்கு மக மாதிரிடா, மருமகடா, அவளை இப்படி சொன்னா எப்படிடா? கொஞ்சம் பார்த்து பேசுடா முத்து, பாவம்டா அவ அழுறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆத்தா நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, உன்னால தான் இந்த பிள்ளை இந்த வீட்டுக்கே வந்தது, இல்லைனா அன்னைக்கே வீட்டுக்குள்ளே நுழையவே விட்டுருக்க மாட்டேன் நான். இப்போ பாத்தியா என்னெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு, இந்த பிள்ளை இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்கிறாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே இப்போ தானே நீ கரெக்டான ஒரு முடிவு எடுத்திருக்க, இனி இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம குமாருக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்பாடி இதை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், எப்படியோ அவளாக சிக்கிட்டா, அவள் வீட்டை விட்டு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே அரசி அழுகுறாங்க. உடனே இங்கே முத்துவேல் இருந்துட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு வெளியே விடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.